ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா வந்துக்கிட்டு ரொம்பவே கலகலப்பான ஒரு வேலையை பண்ணி விட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமுதாவை பேய் வேஷம் போட்டு மிரட்டி விட்டாங்க. அவள் இத்தனை அந்த வீட்டில் ஆடிட்டு இருந்த ஆட்டத்துக்கும் அவளுக்கு ஆப்பு வைக்கணுன்ற ஒரு விதமாக தான் இப்படி ஒரு பயங்கரமான ஒரு காமெடியை பண்ணாங்க. அந்த லூஸ் வந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அண்ணே எனக்கு பயமாக இருக்கண்ணே, என்னை காப்பாற்றுங்கண்ணே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரம் கதறிட்டே இருக்கா. ஒரு வேளை இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குமோ, எப்போ பார்த்தாலும் அந்த இனிய வீட்டை போயிட்டா அவளை விட்டு போயிட்டா, அவளவே பற்றி எப்போ பார்த்தாலும் பேசினுங்கிறது நம்மளை வேறு டென்ஷன் பண்ணுறா. அதனால நல்ல சைக்காட்டிஸ்ட்டு கூட்டு போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளை கூட்டா, ஐயோ நானும் வரமாட்டேன், எனக்கெல்லாம் பைத்தியம்லாம் பிடிக்கல, அது நீ எதை ஏதோ சதி பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லா கூட்டையும் வாய்ச்சாடால வச்சுங்கிறான். அதனால நம்ம நல்ல சிவன் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ கூட்டம் வரமாட்டேன், அதனால நான் சொல்றதை கேளு, நீ என் கூட வா, நான் வந்து உன்னை கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இல்லை இல்லை நான் வரவே மாட்டேனே, நான் வரவே மாட்டேன், என்னை தயவு செஞ்சு விட்டுரு, நான் ஒன்றும் பைத்தியம் இல்லை, அது நீ எதோ ஏதோ பிளான் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கதைச்சுங்கிற உடனே ஒரு டாக்டரையே வர வச்சிடறாரு நம்ம நல்ல செய்வோம். என்ன எப்படியாச்சும் இவளுக்கு பைத்தியத்தை தெளிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அந்த டாக்டர் வந்துக்கிட்டு பயங்கரமா பயமுத்தின்கிறாங்க இந்த அமுதாவை. என்ன அவங்க மாட்டு ஊசி எடுத்து ஒரு மாட்டுக்கு குத்துனா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு பந்தாவை பண்ணிட்டு இருக்காரு. அவர் பயமுத்துற மாதிரியே பண்ணிட்டு இருக்காரு. என்னடா இது, இவன் இவ்வளோ பெரிய மாட்டு ஊசி வச்சுருக்கிறான், இவன் மனுஷனுக்கு டாக்டர் ஆப்பானா இல்ல மாட்டுக்கு டாக்டர் ஆப்பானா, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஊசி எடுத்துட்டு வந்து நம்மளை பயமுத்துறதையே இவனுங்களுக்கெல்லாம் வேலையா போச்சு, என்ன பண்றது அடைச்ச அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினைச்சா, அவன் வந்துக்கிட்டு ஏதோ கரண்ட் பாக்ஸ் எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஹெட்ஃபோன் மாதிரி மாட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்து அவளுக்கு ஐயோ டாக்டர் அண்ணே எனக்கு பயமா இருக்கே அப்படின்னு, என்னை விட்டுருங்க அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா காலில் விழாத குறைய கெஞ்சிட்டு இருந்தா, இல்லம்மா நீ வந்து இப்போ உட்காந்துதான் ஆகணும், நான் பண்ற ட்ரீட்மெண்ட்டால உனக்கு இனிமேல் எந்த கெட்ட கனவும் வராது, எந்த கெட்ட இதுவும் உன்னை நெருங்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி விட்டாருங்க பாருங்க. கிரு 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 அந்த ஷாக் அடிச்சு அவ தோலெல்லாம் வெளியே வந்துடுற மாதிரி பயங்கரமா ஷாக் அடிக்குது. ஐயோ என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு காலில் உள்ளாத குறையா கெஞ்சரா கதறா கத்துறா, அது யாருக்கு அதுலேயும் உழவே இல்லை. ஏன்னா அவளுக்கு பைத்தியம் தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு இதுதான் உனக்கு வேணும், இதுதான் நான் எதிர்பார்த்தேன், இத்தனை நாள் எல்லாருக்காண்டிலையும் விரல விட்டு ஆட்டியிருந்தல்ல, உனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கௌரிக்கும் யாழிக்கும் ஒரே சிரிப்பு தாங்க முடியல. அவங்க மனசுக்குள்ள சிரிப்பு இருந்தாலும் ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சோகமா உட்காந்துருக்கிறாங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் ஒரு இதை பண்ணிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த அமுதா பண்ண வேலைக்கும் அவளோட போட்ட சீனுக்கும் இதெல்லாம் அவளுக்கு தேவைதான். ஏன்னா அவள் கொஞ்சம் நஞ்சமா சீனா போட்டா அவளுக்கு இதெல்லாம் தேவையே தான். இதெல்லாம் அவன் பொத்தாதுன்னு பார்த்தா நம்ம இனியா பயங்கரமான குண்டை தூக்கி போறதுக்கும் காத்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம இனியா வீட்டுக்கு வேற வரவங்க சும்மா இருப்பாங்களா, நீங்க வந்து கரண்ட் ஷாக்கை கம்மியா வச்சுட்டீங்க, அதனாலதான் உங்களுக்கு பயங்கரமான கெட்ட கெட்ட கனவுலாம் வருது, அதனால நான் சொல்றதை செய்யுங்க டாக்டர், கொஞ்சம் ஏத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்.